ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமः பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பாசமான களைவார் பரிவார்க்கு அமுதமனையார், ஆசை தீர கொடுப்பார் அலங்கல் விடைமேல் வருவார், காசை மலர்போல் மிடற்றார் கடவூர் மயானம் அமர்ந்தார், பேச வருவார் ஒருவர் அவரெம் பெருமான் அடிகளே. நம சபாயை சபாபதிபியஸ்ச. எல்லாம் வல்ல உமையொருபாகனின் தனிப்பெரும் கருணையினாலேயும் குருமார்களின் ஆசீர்வாதத்தினாலேயும் நமது நாட்டரசன் கோட்டையிலே ஸ்ரீ ஐயாமணி சிவாச்சாரியார் சித்தாந்த சைவ வேத சாஸ்திர ஞான பாடசாலையிலே சிவ தருணாருண சபா அப்படிங்கிற சபா ஆரம்பிச்சு சிவ கொழுந்துகளால புஸ்தகங்களை பார்க்குற அந்த அபிலிட்டியை வளர்க்கறதுக்காக, புஸ்தகங்களை பார்க்குற அந்த திறன் மேம்படுறதுக்காக மாணவர்களுக்காக ஏற்படுத்தப்பட்டது இந்த சபா. அந்த சபையின் மூலமா பிரதி பௌர்ணமியிலும் ஒரு 4 மாணவர்கள் அவர்களே தலைப்பை எடுத்துட்டு அந்த தலைப்புல அவங்க என்னென்ன விஷயங்களை சேகரிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு புரிஞ்ச விஷயங்களை எடுத்து இங்க சபையில பேசுறது அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது இந்த சபா. அது அப்படியே மேல மேல வளர்ந்து அமாவாசையிலையும் அந்த சபை பண்ணணும் அப்படின்னு மாணவர்கள் கேட்டதுனால அமாவாசையிலும் இந்த சபையானது நடந்துன்னு வர்றது. அந்த விதமா இன்னைக்கு அமாவாசை அன்று இந்த சிவ தருணாருண சபையின் சார்பாக சபையிலே 4 மாணவர்கள் 4 தலைப்புல பேச உள்ளார்கள். முதலாவதாக சமிதாதான விதி அப்படின்ற தலைப்புல பைரவ கிஷோர் அப்படிங்கிற மாணவர் பேச போறார். அடுத்து திருநீற்று பதிகத்தோட சில பாடல்களுக்கு தனக்கு புரிஞ்ச அர்த்தங்களை உங்களோட பகிர போறார் சிவசூர்யா அப்படின்ற மாணவர். அடுத்து சுப்பிரமணிய அஷ்டோத்தர சதநாமாவலிஹி மந்திரார்த்தகா, சுப்பிரமணிய அஷ்டோத்தரத்தோட சில நாமாவளிக்கு ஏற்கனவே அர்த்தம் சொல்லியிருக்கார், அவருக்கு புரிஞ்ச அர்த்தங்களை. மீதி உள்ள நாமாவளிக்கு அர்த்தம் சொல்ல போறார் விக்னேஷ் அப்படின்ற மாணவர். அடுத்து சிவத்ரோகம் அப்படின்னு ஒரு தலைப்பு. சுவாமியோட பொருளை அபகரிக்கிறவங்க அது என்னென்ன மாதிரி பாப்பங்கள்லாம் வந்து சேரும் அப்படிங்கிற விஷயத்த ராகவன் அப்படின்ற மாணவர் அவருக்கு புரிஞ்சின்ற விஷயத்த சொல்ல போறார். இது இல்லாம நம்ம ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் அமாவாசையிலும் என்ன பண்றோம்னா நாயன்மார்களை பத்தி ஒவ்வொரு சதஸ்லையும் ஒவ்வொரு நாயன்மாரை பத்தி பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில முதலாவதா கார்த்திக் சங்கர் அப்படிங்கிற மாணவர் அரிவாட்டாய நாயனார் அவரோட வரலாற்றோட சுருக்கத்தை அவருக்கு என்ன புரிஞ்சிருக்கோ அந்த விஷயங்களை உங்களோட பகிர்வார். அதை தொடர்ந்து சமிதாதான விதி அப்படின்ற தலைப்புல பைரவ கிஷோர் என்ற மாணவரும், திருநீற்று பதிகத்தின் சில பாடல்களோட விளக்கத்தை சிவசூர்யான்ற மாணவரும், சுப்பிரமணிய அஷ்டோத்திர சதநாமாவளி மந்திரார்த்தகா அப்படிங்கிற தலைப்புல விக்னேஷ்ன்ற மாணவரும், சிவத்ரோகம் அப்படின்ற தலைப்புல ராகவன்ற மாணவரும் தொடர்ந்து பேச போறார். இதுல இது யாரும் வந்து அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்கறது, எழுதி கொடுத்து அதை மனப்பாடம் பண்ணி பேசுறது அப்படிலாம் கிடையாது. அவங்களே புஸ்தகங்களை தேடணும், புஸ்தகங்களை பார்த்து அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் புரிஞ்சிருக்கோ அதை இங்க பொது வெளியில பகிர்றாங்க. பெரியவாள்லாம் குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ மேற்கொண்டு சபையை தொடங்குறோம். முதலாவதாக கார்த்திக் சங்கர்.